தனித்துணை நீ நிற்க யான் தருக்கித் தலையால் நடந்த வினைத்துணையேனை விடுதி கண்டாய். வினையேனுடைய மனத்துணையே எந்தன் வாழ்முதலே எனக்கு எய்ப்பில் வைப்பே. தினைத்துணையேனும் பொறேன் துயர் ஆக்கையின் திண்வலையே.
ஒப்பற்ற துணைவனாக எல்லா உயிர்களையும் காக்கும் நீ நிற்க ஆணவத்தால் தலையால் நடந்தவனை ஒப்ப யான் தீவினைகள் ஆகிய செயல்களைச் செய்து அவ்வினைகளையே துணையாகக் கொண்டுள்ளேன். இவ்வுலகில் வினைப்பயனாக பிறவி எடுத்துள்ளேன். என் மனத்திற்கு இனிய துணைவா, என் வாழ்விற்கு முதற்காரணமானவனே, துன்பக் காலத்தில் உதவுவதற்கு என்றே வைக்கப்பட்ட செல்வம் போன்றவன் நீ. துயர்மிக்க இப்பிறவி என்னும் வலிமையான பெருவலையில் அகப்பட்டு உள்ளேன். துன்பங்களை தினையளவு நேரம் கூட தாங்கும் ஆற்றல் இல்லேன். ஆதலால் இத்துயர் நிறைந்த பிறவியை போக்கி உன் திருவருள் செல்வம் பெற தகுதி உடையவன் ஆக்குக. அருள் செய்வாயாக. துன்பியல் உலகில் துயர்பட்டு அழியுமாறு விடாதே என்னை காத்து ஆட்கொள்க.